வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் குமரனுக்கு அரகரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்துமவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பக்தர்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பக்ஷத்தொடு ரக்ஷி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்க பிடியென முது கூகை கொட்பற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவள பெருமாளே. பக்தர்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பக்ஷத்தொடு ரக்ஷி தருள்வதும் ஒரு நாளே. குலகிரி குத்துப்பட ஒத்த பொறவள பெருமாளே எங்களை பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே.